இங்க வந்திருக்கும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் முதற்க நன்றி. சின்ன படங்கள்லாம் ஓட வைக்கிறது நீங்க தான். இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்க நீங்க தான் காரணம். இந்த படத்தையும் நீங்க தான் அதை ஓட்டி ஒரு ஜெயிக்க வைக்கணும். ஒரு புது முயற்சி உங்களுக்காக பண்ணியிருக்காங்க. இங்க சிறப்பு விருந்தினருக்கும் ராஜன் சார் ரொம்ப வருஷம் பழக்கம், அவருடைய ஆசையும் வேணும். அன்பு சாருடைய நிறைய படங்கள்ல இது பண்ணியிருக்கேன், அவருடைய ஆசையும் வேணும். இந்த படத்தோட இயக்குனர் தவமணி, நடிகர், ப்ரொடியூசர், ஆல்ரவுண்டர். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் எல்லா ஊர்லயும் போய் சூப்பரா படத்தை எடுத்திருக்காரு. வித்தியாசமான படம். எல்லாரும் இது வந்து பக்தி படமான்னு கேட்டாங்க. பக்தி படம் தான், ஆனா புராண படம் இல்லைங்க. இது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில சமூக படம் தான் அப்படின்னு சொன்ன நிறைய பேர்ட்ட. இதுல மியூசிக் டைரக்டர் கலக்கிருக்காரு. உண்மையிலே அந்த பாட்டை போடலையேன்னு கூட நான் சார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அருமையான பாடல்கள், ரைட்டரும் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. யதார்த்தமா படம் ஃபுல்லா தவமணி சார் நடிச்சிருக்காரு. நான் அங்கங்க அவருடைய நண்பரா நடிச்சிருக்கேன். தேங்காய் பொறுக்கிறதுல ஆரம்பிச்சு வட்டிக்கு கடன் கொடுத்து பின்னாடி அதே கடன் அவருக்கே கொடுத்து அவரை கடனாளி ஆக்கி இப்படி வரும். எனக்கும் அவருக்கும் ஈஸ்வரன் கூட ஒரு சண்டை வரும். அதுல அவர் ஜெயிச்சிருவாரு. அதான் நல்லவங்க ஜெயிப்பாங்க, கெட்டவங்க என்னைக்குமே தோத்துருவாங்கிற மாதிரி ஒரு கதை அது. எனக்கு ரெண்டு பசங்க, நான் எவ்வளவு வட்டிக்கு அநியாய வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கினாலும் அதை எப்படி கரைக்கணும்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து செய்வானுங்க. படம் ஃபுல்லா அங்கங்க காமெடியா ரொம்ப சிறப்பா எடுத்து வச்சிருக்காரு. கோவா இருந்து ஃபுல்லா சிதம்பரம் சார் அவருக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்ணி விடாம வேலை வாங்கிட்டாரு. உட்கார விடல. ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் காமெடி சீன் அவரு எடுத்தாரு. அவ்வளோ பரபரப்பான இது. போட்டோகிராஃபரை ரொம்ப பாராட்டணும். கேமராமேன் ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. எல்லா ஊர்லயும் போய் எளிமையா இந்த கிராமத்து அழகை ரொம்ப சிறப்பா காமிச்சிருக்காரு. நடிச்ச அனைவருக்கும், எடிட்டருக்கும், இந்த படத்தோட பாட்டு எழுதினவருக்கும், பாடினவங்களுக்கும், மியூசிக் டைரக்டருக்கும் நான் ரொம்ப பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். பாட்டை போட்டு காமிச்சாங்க, இங்க போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அற்புதமான பாட்டு. படம் சூப்பரான படம், பாருங்க. உங்க சப்போர்ட் வேணும். இந்த மாதிரி சின்ன படங்களையும் ஜெயிக்க வச்சீங்கன்னா அது உங்களுடைய கையில தான் இருக்காது. எல்லாரும் வாழ்த்தணும். வணக்கம். பெரியவங்க எல்லாம் பேச இருக்காங்க.